ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருமா?
வராதுங்க சார்.
எதனாலமா?
என்ன என்ன ஆட்சி நடத்துகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. பஸ் அப்படி ஃப்ரீ பஸ் வந்தாலும் நிறுத்த மாட்றாங்க. நான் பின்னாடி வருது பாருங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. கரெக்டாக பஸ் ஸ்டாண்டில் நிறுத்த மாட்றாங்க. ஓடி போய் தான் ஏறதா இருக்குது. எங்களுக்கு சரி வரல. ஆயிரம் ரூபாய் காசு தந்தாங்க, இன்னும் எங்களுக்கு வந்து சேரல.
வரலையா?
வரலைங்களே.
இப்ப திருப்பி எல்லாருக்கும்
இப்போ புதுசாக திரும்ப மனு எழுதி போட்டோம், திரும்ப வரல.
திரும்ப வரல.
வரல.
அவங்க சொல்றாங்க நிறைய நன்மைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்களே.
எங்களுக்கு தெரிஞ்சு எதுவும் நன்மைக்கு பண்ண மாதிரி இல்லை சார்.
ஆ
தெரியல. மேடம் பள்ளமாக கிடக்குது, நடக்க முடியல. மழை வந்தால் எங்களால் ஆற்றுல தண்ணி வந்தால் வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துடுது.
ஆ
மழை வரப்பெல்லாம் எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. எங்கள் பொண்ணுங்க தான் நாசமாகுது.
dmk காரன் கட்சிக்காரன் அது உள்ளே இருக்கிறான். அவன் என்ன கேட்டான் தெரியுமா? என் பொண்ணை எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் எல்லாம் நடக்கும். அவன் வந்து அராஜகம் ரொம்ப பண்ணுறாங்க. dmk தான் ரொம்ப அராஜகம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருமா?
வராது சார்.
சத்தமா சொல்லுங்க.
வராது. நிறைய பேர் அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க வராதுன்னு. ஏன்னா இப்போ சரி கிடையாது கொஞ்சம். நாங்கள் நான் பக்கா dmk. ஆனால் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்க வந்து நல்லா செய்வாங்கன்னு பார்த்தேன். இப்போ எனக்கே மனசு கஷ்டம்.
நல்லது நல்லது செய்யல. யார் வந்தா நல்லது செய்வாங்க?
வ நல்லா செய்வங்களாம் போயிட்டாங்களே, இனிமேல் யார் வந்து செய்ய போகிறா? கிடையாது. இனிமேல் யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒன்றும் ஒழுங்காக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் இளைஞருக்கு வ- வழி கொடுங்க, பார்க்கலாம்.
வராது.
வராதா? எதனால அப்படி சொல்றீங்க?
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாமே யங்ஸ்டர் தான். யங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே விஜய், tvk இதை தான் மெயின் பண்ணுறாங்க. பார்ப்போம் சென்னையில்
இல்ல, இது வரைக்கும் நிறைய நல்லது பண்ணிருக்கோம் அப்படின்னு திமுக சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் வந்து சேர்ந்துச்சிங்களா? சேர்ந்துச்சா? அவர் பண்ண நல்லதெல்லாம்
உங்களுக்கு வந்துச்சா சார்?
எங்களுக்கு வரல,
எதுவுமே வரலையா?
உங்களுக்கு வரல.
எந்த திட்டமும் வரல.
எதுவுமே வரல.
ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய் வரல.
வராது வராது.
வராதா? ஏம்மா?
ஏதோ கொடுமைலாம் பண்ணுறாங்களே, எங்கேருந்து வரா? ஒன்று ரெண்டு கொடுமையாக பண்ணுறாங்க. எங்களை வாழ வீட்டில் எங்கே போனாலும் மடக்குறானுங்க, அதெல்லாம் கேட்க மாட்டேன்றாங்க. கொலை பண்ணுறாங்க, எங்கே பார்த்தாலும் மடக்குறானுங்க, அதெல்லாம் கேட்க மாட்டேன்றாங்க. ரவுடி பசங்கன்றாங்க, நல்லவங்க கெட்டவங்களாக ஆகுறாங்க, கெட்டவங்க நல்லவங்களாங்க. யாரை என்ன பண்ணுறாங்க? கேஸ் விலை ஏற்றிட்டாங்க, அரிசி விலை ஏற்றிட்டாங்க, மிளகா விலை ஏற்றிட்டாங்க. பிச்சைக்கார மாதிரி நாங்கள் பாடுபட்டு இந்நேரத்துக்கு போகிறோம். எந்த வேலையை குத்தி எப்படி வாங்குது? இரநூறுவா சம்பாதிக்க முடியல எங்களால். குழந்தைங்கள படிக்க வைக்க முடியல. எதனா பண்ணுறாங்களா? ஒன்றும் பண்ண மாட்டேன்றாங்க.
இல்ல, நிறைய நல்ல- நல்லது பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்க பேசுறாங்க.
ஒன்றும் பண்ணலையே அவங்க, எங்களுக்கு ஒன்றும் பண்ணலையே. இன்னும் அந்த பஸ்ஸு பிரி விட்டுக்கிறாங்க, அந்த பஸ்ஸு விடா கட்டினா ஆம்பளைங்களும் பொதுப்படியாக ஒன்று, பொம்பளைங்களுக்கு மட்டும் விட்டா
உங்களுக்கு ஐயாயிரம் கொடுக்க போறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ஐயாயிரம் ரூபாய் இல்லாத காட்டி கூட பரவாயில்ல, நாங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிட்றோம். எங்களை திருப்தியாக எல்லா விலையும் குறைச்சா போகிறோம். நகை விலை ஏற்றிட்டாங்க, நாங்கள் இல்லாதப்பட்டவங்க எப்படி பழைக்கிறது? குழந்தைங்களை எப்படி கொடுக்குறது? ஒரு ஒரு வருஷம் ஒரு லட்ச ரூபாய் ஆகுது. எத்தனை சவரம் போட்டு கிடக்குது இந்த காலத்தில் போயிட்டு. அந்த நகை விலை குறைக்கல, அரிசி விலை குறைக்கல, மிளகா விலை, புளி விலை, மொத்த விலையும் ஏற்றிட்டாங்க. நாங்கள் ச ஒன்றும் குறைக்கலையே.
இல்ல, இப்பதான் ஜிஎஸ்டி குறைச்சி எல்லா விலையும் குறைஞ்சு போச்சுலம்மா.
நேற்று போய் கேட்டேன், ஒரு சவரம் எடுக்கிறதுக்கு ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த ஒரு லட்ச ரூபா வச்சு நாங்கள் எப்படி வாங்குறது? எவ்வளோ சம்பாரிச்சா, எத்தனை நாளைக்கு சம்பாரிச்சா ஒரு ஆம்பளை அல்லது விதவி விதவிங்கெல்லாம் நாங்கள் எப்படி ஒரு பொண்ணு புள்ளைய கட்டி கொடுக்குறது? ஒரு லட்ச ரூபா நகை விற்றா நாங்கள் எப்படி கட்டி கொடுக்குறது?
இல்ல, நகை விலை ஏறினதுக்கும் திமுக ஆட்சிக்கு என்னம்மா சம்பந்தம்?
ஒன்றும் இல்லையா, இப்போ யார் என்ன கேட்பாங்க? பெரியவங்கள தான் எல்லா வார்த்தையும் கேட்பாங்க. ஆ, பெரியவங்கள தான் கேட்பாங்க, சின்னவங்களையா கேட்பாங்க? பெரியவங்கள தான் கேட்பாங்க. நீ வந்துக்கிறேன்னா உன்னை தான் கேட்பாங்க. இவ்வளோ நாள் இல்லைல்ல, இப்போ தானே அந்த ஆட்சி இருக்குது.
தம்பி தம்பி இவங்க பேசிட்டு இருக்காங்க, கம்முனுருமா.
இந்த ஆட்சி இப்போ தானே இருக்குது, அந்த ஆட்சி அவ்வளோ நாள் இல்லைல்ல, அதனால தான் கேட்குறோம்.
பேசிட்டு இப்போ யார் வந்தா நல்லா இருக்கும்னு பாக்குறீங்க?
யார் வந்தாலுமே இல்லை, எல்லா வேலையும் குறைக்கிறவங்க வந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ வரும்,
வரும். திமுக தான் வரணுமா?
வரணும்.
சரி, ஓகே. எதனாலம்மா?
எதனாலன்னா நல்லது செய்யணுன்றதுனால தான் வரணுன்றோம்.
சரி, இது வரைக்கும் நல்லது செஞ்சிருக்காங்களா?
இது வரையிலும் நல்லது செய்யலை, இதுக்கு மேல்ட்டு செய்வாங்கன்றது நம்பிக்கை.
ஆ, இதுக்கு மேல செய்வாங்கன்னு. புதுசா யாரும் வர வேண்டாமா?
வர வேணாம்.
திமுக வர்றது கஷ்டம்தான், அது சரியில்லை.
ஏன்னா என்னென்ன தெரியல.
எங்கே எங்கே பார்த்தாலும் கள்ள காதலை கொ கொலை அராஜகம் அதிகம்.
ஆ, ராஜ்யம் அதிகமா திமுக இல்லையா?
ஆமாம்,
நிறைய மக்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
நல்லது மக்கள் பண்ணி என்ன பிரயோஜனம் இருக்குது?
ஆ
எங்கே பார்த்தாலும் ஒயின் ஷாப்பை கடை திறந்து வச்சுன்னா அராஜகம், எங்கே பார்த்தாலும் குடிச்சிட்டு நாசம், கற்பழிப்பு தான் அதிகமாக இருக்குது. அது அராஜகம், போலீஸ் அராஜகம் அதிகமாக இருக்குது.
ஆ
இப்போ கூட அஜித் குமார்ன்ற ஒருத்தர் வெட்டி எங்கே பார்த்தாலும் தேவையில்லாமல் அவசியம் இது பண்ணுறாங்க.
அஜித் குமார் அவங்க தான் வெட்டினாங்களா?
அவங்க வெட்டுற யார் கேரண்டி சொல்கிறாங்க? கேட்டால் அவங்க சொல்கிற இவங்க சொல்கிற இதான் சொல்கிறாங்க.
என்ன ஏன்னா எந்த நல்லதுமே பண்ணலையா திமுக?
திமுக பண்ணியிருக்கு, பண்ணலை சொல்லல, இருந்தாலும் அவ்வளோ இது கிடையாது.
இந்த அராஜகத்தால வரக்கூடாதுன்றீங்க,
வரக்கூடாதுன்றது இல்லை, அந்த மக்களுக்கு வந்து பாதுகாப்பு எதுவும் பண்ணலையே அவர்.
பாதுகாப்பு இல்லை மக்களுக்கு.
பாதுகா பாதுகாப்பு இல்லை. ஒரு கவர்மெண்ட்னா ஒரு ஒரு இப்போ அவங்க போய் அவங்க இஷ்டப்படி எது வேணாலும் பண்ணுறாங்க. ஒரு க ஒரு கட்டுமானம் கிடையாது.
கவர்மெண்ட் பண்றாங்களா இல்ல அந்த கட்சிக்காரங்க பண்றாங்களா?
கட்சிக்காரன் நம்ம பொதுவாக அப்புறம் இவர் தானே அரசியல் சிஎம் ஆள்றாரு, இவர் தானே கண்டிக்கணும்.
கரெக்ட். கட்சிக்காரங்க இப்ப வந்து சிஎம் சொல்றதே வந்து கட்சிக்காரங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க.
கட்சிக்காரன் மதிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ,
போலீஸ் அராஜகம், இப்போ இப்போ ரவுடி, வெட்டுக்கூத்து, பொண்ணு கற்பழிப்பு எல்லாம் எப்போ அதிகமாக இருக்குது.
வேற எந்த ஆட்சியிலும் இந்த மாதிரி இல்லையாண்ணா?
வேறு அந்த ஆட்சியில் இருந்தாலும் இவ்வளோ இது கிடையாது, இதுதான் அதிகமாக இருக்குது.
ஆ, அது அதிகமா இருக்கு.
ஆ, யார் வந்தால் நல்லா இருக்குன்னா விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
யார் வந்தா நல்லா இருக்கும்?
புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்தா நல்லாயிருக்கும்.
சரி, விஜய் தான் ஓரம் கட்டி விட்டாங்களே, நாற்பத்தொரு கொலை பண்ணிட்டாருன்ட்டு.
போனாலும் இருந்தாலும் மீண்டும் புதுசாக ஒரு புதுசாக ஒரு இது பண்ணணும்னா ஆ மீண்டும் மீண்டும் பழையபடியாக தானே வந்திருக்கு.
ஆ, திமுக வரணுமா வரக்கூடாதா?
திமுக வந்தால் என்ன இப்போ புரோஜனம் இல்லையே. கட்டுமா ஜனங்க அதிக வெட்டுக்குத்து கொலகத்து இதெல்லாம் நடக்குது அதிகம். ஒரு கண்டிஷன் கிடையாது. அவங்க கிட்ட சட்டமாக இருக்குது, மரியாதை இல்லை.
இல்ல பெண்களுக்கு இலவசமா பஸ் கொடுத்துருக்காங்க, ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்காங்க, இலவச அரிசி கொடுக்காங்க, கல்வி உதவித்தொகை கொடுக்காங்க, நிறைய பண்றாங்களேண்ணா.
எது கொடுத்தாலும் என்ன புரோஜனம் இருக்குது?
ஆ,
ஆ என்ன மக்களுக்கு என்ன சேஃப்டிக்கு இருக்குது?
பாதுகாப்பு இல்லைன்றீங்க.
பாதுகாப்பு இல்லை.
ஆ, வரக்கூடாதுங்க. வந்தாலே ஊர் நஷ்டம்தான் ஆகும். ஏன்னா அராஜகம் ரொம்ப நடக்குது. கொள்ளை கொ- கொலை பண்ணுறாங்க, அதை கண்டிக்க மாட்டேங்கிறாங்க. பொண்ணுங்களை கெடுக்கிறாங்க, அதை கேட்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அது வந்தாலே உலகம் அழிஞ்சிடுங்க. ஏன்னு கேட்டால் நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக ஒரே இடத்துல சின்ன குழந்தையிலேருந்து பூ விற்றுன்னு வந்தோம். இப்போ வந்து இப்போ ஒருத்தன் வந்து ஏதோ இந்த கோயிலில் வந்து கையெழுத்து போடுறதுக்குன்னு வந்தான். அவன் வந்து எங்களை தூக்கிட்டாங்க. வேலை கோயிலே வேலை செய்யணும். இரு ரெண்டு மாடு வச்சுருந்தாங்க. இருபத்தி நாலு மாடு ஆக்கணும். என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டது. எல்லா மாடு சாணி வாரி தட்டி பால் கறந்து அபிஷேகத்துக்கு கொடுத்தது அந்த கோயிலில், சிவன் கோயிலில். நாங்கள் வந்து இப்போ கொடையே வைக்காத அளவில் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எங்கெங்கேயோ போயிட்டோம். எதுவுமே நடக்கலை எங்களுக்கு. இப்போ நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் சாமி. ஒரு கிலோ பூ கூட விற்க மாட்டேங்குது. எல்லாரையும் கொண்டாந்து கடை போட விட்டுட்டு எங்களை கடை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து அராஜகம் ரொம்ப பண்ணுறாங்க. dmk தாங்க ரொம்ப அராஜகம். அதனால அது வரவே கூடாது.
மக்களுக்கு நிறைய நன்மைகள் பண்றேன்னு சொல்றாங்களே.
அதெல்லாம் சும்மா ஏன்னு கேளுங்க, ஓட்டு போடுவாங்க நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி காக்கா பிடிப்பாங்க. எல்லாரையும் பணம் கொடுத்து கூட ஓட்டு போட சொல்லுவாங்க. ஆனால் பணம் கொடுக்குறவங்களாம் எப்படியோ வாங்குறவங்க வாங்குவாங்க. நாங்கள் வாங்க மாட்டோம். இது வரைக்கும் ஒரு ரூபாய் நாங்கள் வாங்குனது கிடையாது. எங்களுக்கு மட்டும் ஓட்டு வரும். ஆனால் போன வருஷம் போ போன வாட்டி போட்டது நாங்கள் போடவே இல்லை. ஏன்னா dmk வந்து ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க, அக்கிரம அநியாயம் நடக்குது, பெண்களை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதனால் வந்து நாங்கள் இதுக்கு ரெட்டாளிக்கு நாங்கள் போட்டுட்டோம்.
இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க, இலவச அரிசி கொடுக்காங்க, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
அது கொடுத்தா கூட எல்லாம் நம்ம கஷ்டம் தாங்க. அவன் அவங்க கஷ்டத்தை கொடுக்குறாங்க. நம்மக்கிட்டே வாங்கி நம்மளே வரி வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி அந்த கஷ்டத்தை நான் கொடுக்குறேன்னு பெருமைக்கு அவங்க கொடுக்குறாங்க.
அம்மா, உங்க கடையை இப்போ தூக்கிட்டாங்கன்னு நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணல, யாரும் உதவிக்கு வரலையா?
ஆமாம், எல்லாம் யாரும் உதவி பண்ணல சாமி. இன்னும் கூட கேஸ் ஆடி நின்று ஆயின்னு தாங்குது. ஆனால் இன்னும் இல்லை. அவங்க கடைங்களெல்லாம் கொண்டாந்து அவனுக்கு இஷ்டப்பட்டவங்களுக்கு அது கூட அவன் என்ன கேட்டான் தெரியுமா என் பொண்ணை, எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் எல்லாம் நடக்கும்.
யார் கேட்டதுமா? திமுக காரங்களா?
டிஎம் dmk காரன் கட்சிக்காரன் அது உள்ளே இருக்கிறான். அவன் தான் சிவா, சிவா அவன் பேர். அவன் தான் ரொம்ப அழகு. மாடெல்லாம் ஏற்றிட்டான் சார்.
ஆ.
ஒரு மாடு கூட இல்லை. பன்னெண்டு மணிக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மாட்டெல்லாம் எங்களுக்கு தெரியாது ஏற்றிட்டான். எல்லாம் டிவிலையும் போட்டு இருப்பாங்களே, நீங்கள்லாம் கூட பார்த்துருப்பீங்க. சிவன் கோயிலில் இப்படி நடக்குது, பன்னெண்டு மணி நைட்டில் ஏற்றுனாங்க. எங்களுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் என் பொண்ணு தான் வளர்த்தது. எல்லாம் இருபத்தி நாலு மாடு ஆக்கிச்சு. அவன் வந்து தான் ரொம்ப அநியாயம் பண்ணி இப்போ கோயிலில் இருக்கிற செடி மரம் கொடி எல்லாத்தையும் வெட்டிட்டான். இப்போ அம்போனுக்குது அந்த கோயில் மாதிரியே இல்லை. செவுரு ஊந்துடுச்சு. எல்லாமே அராஜகம் ரொம்ப நடக்குது சாமி.
எந்த ஏரியாம்மா அதெல்லாம்?
அது சைக்கிள் ஷாப்பு, புழல் புழல் ஜெயில் இருக்குல்ல, அதுக்கு ஏற்றாப்புல மார்வாடி கோயில் இருக்க, அங்கே ஒரு லாஸ்ட் கோயில், பெரிய கோயில்.
சைக்கிள் ஷாப்னா? ஆமா. சரி, அந்த பேரை இன்னொரு வாட்டி சொல்லுங்க. பேர் மாத்தி மாத்தி சொல்ற மாதிரி இருக்கு.
சிவா.
சிவா.
ஆமாம்,
திமுக சேர்ந்த சிவா.
ஆ சிவா அவன் தான் பேர். அதான் அவன் பேர் ரவி, அதுக்கு தலைவன்.
யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கம்மா?
யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க வரட்டும் சாமி. கடவுள் புண்ணியம் யார் நல்லது செய்கிறோன்னு வர்றாங்களோ அவங்கள வர வைக்கணும். எங்களுக்கு நல்லது, ஏழைங்களுக்கு உதவியாக இருந்தால் போதும், பணக்காருக்கு உதவியாக இருக்கக்கூடாது. ஆனால் பணக்காருக்கு தான் உதவி பண்ணுறாங்களோ கண்டி ஏழைங்களுக்கு உதவி பண்ணல சாமி.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் எடுக்கல.
எடுக்கலை சாமி, இது வரைக்கும் எடுக்கலை.
அப்போ கட்சி காரங்களுக்கு காவல்துறை துணை போகுது.
ஆமாம், அவங்களுக்கு நான் பணம் கொடுத்துட்றான். அவன் போய் சிவா ஜெயிலில் பணத்தை வாங்கின்னு எங்களை அமுச்சிடுறான்.
ஆ
எவ்வளோ பணம் செலவு பண்ணிக்கிறான். கேஸ் மூலமாக வக்கீலை கூட வச்சு பார்த்துட்டோம் சாமி. நாங்கள் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கு என் பொண்ணு, பூ விற்கிற பொண்ணுக்கு கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கு. இன்னும் அந்த கடனை கட்டலை நாங்கள். அந்த வக்கீலுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கினாங்க, ஆனால் கொடுக்கல.
சரிங்கம்மா. திமுக இப்போ வராது.
ஆமாம், வரக்கூடாது
ஆ யார் வரக்கூடாது?
திமுக.
இல்லை, அவங்க சொல்றாங்க எங்க ஆட்சியில் நிறைய நன்மைகள் பண்ணியிருக்கோம், மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க, மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்றாங்க.
அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ண எங்களுக்கு தெரிஞ்ச நன்மைக்கு பண்ண மாதிரி தெரில சார். தெரில தெரில அவருக்கு வேணால் சந்தோஷமா இருக்கேன்னு தெரியல, எங்களுக்கு சந்தோஷமா இல்லை.
உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
நாங்களாம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம்.
ஏன்னா இப்போ மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, இலவச அரிசி கொடுக்குறாங்க, இலவச
சொல்லுங்க சார். இலவச அரிசி எதுக்கு சார்? இலவச அரிசி கொடுக்குறாங்க, இருபது ரூபா ஒரு உப்பு பாக்கெட்டு.
ஆ
இலவச அரிசி வாங்கி இருபது ரூபாய்க்கு உப்பு வாங்குறதா நாங்கள்?
அதே ரேஷன் கடையிலையா
சொல்லுங்கள். ரேஷன் கடையில் இல்லை, வெளியில் வாங்கினாலும் சரி இருபது ரூபா உப்பு பாக்கெட்டு.
கிலோ இருபது ரூபா உப்பு பாக்கெட்டு.
அதுக்கு முன்னாடி அப்படி இல்லைங்களா?
ஆ ஓ, இலவசமாக அரிசியை கொடுத்துட்டு மற்ற பொருளை விலை ஏற்றிட்டாங்க,
சொல்லுங்க. ஆ மற்ற பொருளை விலை ஏற்றிட்டு தானே இருக்காங்க.
அந்த அரிசியை சாப்பிட முடியுதா நல்லா திருப்தியா?
எவ்வளோ கஷ்டப்படுறோம். அது எங்கே சார் சாப்பிட முடியுது? டிஃபனுக்கு போடக்கூட முடியல சார். வண்டு தான் வண்டு தான். அப்படியே வாங்கினாலும் அது வேஸ்ட் தான் எங்களுக்கு, வேஸ்ட் ஆகிடும்.
வேஸ்ட் ஆயிடுது. சரி, யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
விஜய் தான் வரவிடாம பண்ணிட்டாங்களே,
இல்லை, அவர் கண்டிப்பாக வருவார் சார்.
மீண்டு வருவாரா இந்த துயரத்துல இருந்து?
மீண்டும் கண்டிப்பாக வருவார்.
விஜய் மீண்டும் வருவார்.
வர் வரட்டுமே, புதுசாக ஒருத்தர் வரட்டுமே, ஏன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க?
ஆ ஆ
வரட்டும், நாங்கள் எதிர்பார்க்குறோம். அவர் கண்டிப்பாக வருவார், கண்டிப்பாக வருவார் சார்.
அவர் கண்டிப்பாக வருவார். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த ஏடிஎம்கே ஆட்சியில் திருப்தியா இருந்தீங்களா?
அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு திருப்தி இல்லை. அது அம்மா போனதுக்கப்புறம் அவ்வளோதான்.
ஓ,
ஆமாம், எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து எம்ஜிஆர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா, அம்மா ஆட்சிக்கு அப்புறம் எதுவும் எங்களுக்கு திருப்தி இல்லை.
இப்போ எம்ஜிஆர்லாம் சொல்றீங்க, அவங்களாம் மக்களோட மக்களா இருப்பாரு
சொல்லுங்கள் சார். மக்களோட மக்களாக இருந்தாலும் எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அவர் தான் எங்கள் மூச்சு மாதிரி. அப்படி தான் நாங்கள் இருந்தோம்.
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் எங்கள் குடும்பமே அப்படி தான். அப்பா அம்மானாலும் தாத்தா பாட்டினாலும் வரையும் எம்ஜிஆர் தான். அதுக்கப்புறம் பார்த்தா அம்மா தான். அம்மாவுக்கு அப்புறம் இப்போ யாருன்னு எதிர்பார்த்தோம்னா விஜயகாந்த் சார் எதிர்பார்த்தோம். அவரும் இல்லை, ஏமாற்றிட்டு போயிட்டாரு. அடுத்தது விஜய் சார் வந்திருக்காரு, அவர் வரணும்.
அவரை ஏமாத்தினாரா அவரை மக்கள் ஏமாத்தினாங்களா?
கண்டிப்பாக மக்களாக ஏமாற்றப்பட்டார், அவரும் ஏமாந்தார். அவர் நிறைய நல்லதை பண்ணார், வரணும் தான் நல்லதை பண்ணார், வர விடலை.
யார் வந்தா நல்லது செய்வாங்க?
வ- நல்லா செய்வங்களாம் போயிட்டாங்களே, இனிமே யார் வந்து செய்ய போறா? கிடையாது.
ஆ
இனிமே யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒன்றும் ஒழுங்காக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இனிமே இளைஞருக்கு வ- வழி கொடுங்க, பார்க்கலாம்.
விஜய் வந்திருக்காரு.
அதெல்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் ச யாருமே வந்து சரி கிடையாது. இவர் வந்து என்ன பண்ண போறாரு தெரியலையே, சொல்லுங்க. வா வா இதுல அரசியல்ல வந்து அவங்க எப்படி சொல்றது, காலங்காலமாக அரசியல்ல வந்தவங்களே சரி கிடையாது. இவங்க புதுசா வந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பண்ணா நல்லது, நல்லது.
பண்ணா நல்லது. நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு திமுக சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
பாதி பண்ணியிருக்கலாம், பாதி பண்ணாமையும் இருந்திருக்கலாம். அவங்க
உங்களுக்கு ஏதாவது நன்மை கிடைச்சிருக்கா?
எங்களுக்கு தீமை தான் கிடைக்குது.
எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல, எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல.
ஆ?
நான் உண்மையிலேயே நான் வந்து பக்கா dmk.
எங்களுக்கு
எங்கள் நான் எனக்கு சின்ன வயசுலேருந்து இல்லை, எங்கள் அப்பா காலத்துலேருந்தே அதுதான் dmk தான். அதை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது.
பதினஞ்சு ஓட்டு எங்களுக்கு.
ஆனா
அதை தவிர்த்து எங்களுக்கு எந்த நாங்கள் யாருக்குமே ஓட்டு போட மாட்டோம். அது கட்சி வந்துட்டுச்சுன்னா, அது எலெக்ஷன் வந்துச்சுன்னா உடனே சொல்கிறதே எங்கள் வீட்டை கரெக்டாக குறிப்பிட்டு வச்சுருவாங்க, இவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்க வேணாம், அவங்க அதுக்கு தான் போடுவாங்கன்ற மாதிரியே போயிடுவாங்க. ஆனால் இப்போ வந்து dmk வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் யோசித்தேன். நாங்கள் நாங்கள் ஒரு கோவிலில் கடை தான் வச்சுருக்கோம், பூக்கடை வச்சுருக்கோம். அந்த கோவிலில் அந்த dmk தான் எங்களை வந்து வெளியேற்றுறாங்க.
அராஜகம் பண்றாங்களா?
ஆமாம், அவங்க தான் வெளியே ஏற்றுறாங்க எங்களை.
ஆமாம், ரொம்ப மூணு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமாக கடை வச்சிருக்கோம்.
ரொம்ப கஷ்டம்,
ஆனால் இப்போ எங்களை கடையை போடக்கூடாது.
அம்மா அம்மா இருங்க, உங்கள்கிட்ட உங்க உங்கள்கிட்ட வரேன் உங்கள்கிட்ட வரேன் இருங்க. ஆ,
ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. அவங்க தான் வெளியேற்றுறாங்க எங்களை.
மீண்டும் அவங்க வரமாட்டாங்க.
தெரியல, வரல் வரலாம், வராமையும் இருக்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது இல்லையா? நான் ஒரு ஆள் சொல்கிறதுனால எதுவும் நடக்க போகிறதில்ல, எல்லாருமே இருக்கணும்.
கடவுளை நம்புறீங்களா?
ஆ ஓகே, அவரை நம்ம அவர் இல்லாமல் எதுவுமே நடக்க போகிறது இல்லையா?